ஆண்டவா பரமேஸ்வரா, நான் மாலை உங்கள் எண்ணி வீசுகின்றேன் பகவானே என்று ஆண்டவன் நாமத்தை சிவசிவா ஹரஹரா சிவசிவா என்று சொல்லி சக்தியான பார்வதியா மாலையத்தான் வீசும் போது
பார்வதியாள் வீசும் போதே
தாட்சாயணி எறிந்த மாலையா அந்த சுயம்வர பந்தலிலே சுழன்று வருகின்றது.
எரிந்த மாலை ஆமா.
அவனீஸ்வர மன்னர்கள் எல்லாம் தங்கள் கழுத்தில் விழுந்துடுமான்னு பார்க்கான்.
ஆமா.
அது மன்னர் கழுத்தில் விழவும் இல்லை,
விழிவம் இல்லை.
அங்க இருக்கக்கூடிய சிற்றரசர் கழுத்திலையும் விழவில்லை, தர்க்கமொழி ராஜ மன்ன மருமக்கள்மார் கழுத்திலையும் விழல.
ஆமா.
அது பந்தலுக்கு வெளிப்புறமா
வெளிப்புறமாய்
நின்று கொண்டிருக்கும் ஆண்டிதானே.
மாலைதானே
ஆண்டி வடிவத்தில இருக்குகின்ற
இறங்குகின்ற
எங்க ஆண்டவன் திருக்கழுத்தில் விழுந்திடுமா.
விழுந்திடுவார்.
லாட சன்னியாசி வடிவம் கொண்டு ஏன் நிற்கிறார சிவபெருமா. ஐயா ஈசனோட திருக்கழுத்தில் ஏ மாலையேது விழுந்த போது காவலனும் கண்ணால் கண்டு பார்த்தார்கள் மன்னரெல்லாம். சக்தி அவ எரிந்த மாலை அது நம் கழுத்தில் இருக்கிறதா என்று ஒருவரை தான் ஒருவர் பார்த்து எப்ப இருக்கின்ற வேளையில மாலை யார் கழுத்திலும் இல்லை ஐயா. பந்தலுக்கு வெளிப்புறமா நின்றிருந்த ஆண்டி அவர் கழுத்தில் இருக்க கண்டு ஆண்டியினுடைய திருக்கழுத்தில் மாலை இருக்க கண்டு, ஏ ஆண்டி அப்பமே பிடிச்சு வெளியே தள்ளுன மாலை கொண்டாடுற ஆண்டி இடத்துல மாலை அப்படி பிடிக்கிட்டு மன்னனுடைய இடத்திலே கொண்டு கொடுத்தார்கள். ஆண்டி பண்டாரங்களத்திலே விழுந்துடுத. இந்த ஆண்டியை பிடிச்சு ஊருக்கு ஒரு எல்லையில கொண்டு விடுங்கப்பான்னு சொல்ல ஊர் எல்லையில இருக்கக்கூடிய ஆலமரத்து அடியிலே கொண்டு விட்டார்கள். ஆலய விருட்சகத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். இரண்டாம் முறை தர்க்கராஜன் கொடுக்கின்றான். அம்மா, இந்த முறையாவது மாலை ஒழுங்கா வீசுமா, ஆண்டவனை நினைச்சுக்கோ, பகவான நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிக்கோ என்று தர்க்கராஜன் சொல்றான். பார்வதியும் பகவானைத்தான் நினைச்செறியுதா, வேற யாரையும் நினைக்கல. இரண்டாம் முறை வீசிய போதும் அந்த மாலையானது பந்தலையும் தாண்டி.